Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பெண் தோஷம் நீங்க மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பாவங்கள் விலக இம்முறையை நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக மகப்பேறு இல்லாதவர்களுக்கு என் யந்திரம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக ஸ்ரீ காளிகாதேவி மந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் பெண் தோஷம் நீங்க இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். தாய்ப்பாலை கொஞ்சம் குடிக்கும் உடனே அழும், பின்னர் குடிக்காது. பேதியாகும், உடல் மெலியும், சுரம் உண்டாதி உடல் இளைப்பு ஏற்படும். குழந்தையை பார்க்க பரிதாபமாக இருக்கும். இதனை குழி தோஷம் என்றும் எடுப்பு தோஷம் என்றும் சொல்வார்கள். பரிகாரங்கள். இதற்கு ஆண் தோஷத்திற்கும் செய்வது போன்று பாவை செய்து பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். வடக்கே போகும் சட்டை கஞ்சாவின் வேருக்கு வெள்ளிக்கிழமையில் கோழியை பலி கொடுத்து பிடுங்கி வந்து குளிசமாக்கி குழந்தைகளுக்கு தாய்க்கும் இடு இடுப்பில் குளிசத்தை கட்ட வேண்டும். மூன்று கிணறுகளிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து விபூதி போட்டு அந்த தண்ணீரில் வேப்பலையை தேய்த்து ஓம் நமச்சிவய என்று நூற்றி எட்டு தரம் செபித்து குழந்தையை மந்திரிக்கவும். எலுமிச்சம்பழம், ஊதுபத்தி, ஆற்று தும்பட்டைக்காய் முதலியவற்றை கட் சுற்றி போடவும். அதுபோன்று தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யவும். எட்டாவது நாள் இரவு குழந்தையின் தலையில் அருகில், அதாவது தலைமாட்டில் ஒரு தேங்காயை குடுமி உரித்து துவாரம் செய்து அதில் நவதானியம் போட்டு மூன்று கண்களிலும் கற்பூரம் வைத்து கொளுத்தி குழந்தையை சுற்றி முச்சந்தியில் உடைக்க வேண்டும். இது போன்று ஏதாவது ஒரு முறையை கையாண்டால் குழந்தையின் தோஷம் அகலும். அடுத்ததாக பாவங்கள் விலக. நாம் அன்றாடம் நிறைய பாவங்களை செய்துகிறோம். அறிந்தும் செய்யும் பாவங்களும் அறியாமல் செய்யும் பாவங்களும் வாழ்வில் மிக அதிகம். செய்த பாவங்கள் நம்மை பயமுறுத்துகின்றன. பாவங்கள் நமக்கு வரவேண்டிய நன்மைகளை தடுத்துகிறது. இந்த பாவங்களை போக்க சிவசக்தி எந்திரம் நமக்கு உதவுகிறது. சிவசக்தி எந்திரம் இதுவே ஆகும். இந்த சிவசக்தி எந்திரத்தை தாமிரத் தகட்டில் வைக்க வேண்டும். பின் குளித்து சுத்தமானதும் பூஜை அறையை மொழுகி கோலமிட வேண்டும். பின் ஒரு பீடத்தை வைத்து அதன் மீது சிவசக்தி எந்திரத்தை வைக்க வேண்டும். முதலில் எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்து தூப தீபம் காட்டி மகா நைவேத்தியம் வைக்க வேண்டும். இவ்வாறு எட்டு தினங்கள் மேற்கண்ட முறையில் செய்து வர வேண்டும். நிவேதன பொருட்களாக வெள்ளை பாயாசம், தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, பழங்கள் ஆகிய இவைகள் இருக்கலாம். ஸ்ரீ சக்கர யந்திரத்தை பூஜித்து வருவதால் நிம்மதியான வாழ்க்கை அமையும், புத்திரபாக்கியம் உண்டாகும், வியாதிகள் நீங்கும், வாழ்க்கை ஒரே சீராக இயக்கும், வசதிகள் பெருகும். நமக்கு கெடுதல் நினைப்பவர்கள் தாமே ஒதுங்கி விடுவார்கள். தொழில் செய்பவர்களின் தொழில்கள் லாபத்தில் இயங்கும், வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கும். இதனை நலன்களும் இதில் உண்டாகும் என்பது உறுதி. அடுத்ததாக மகப்பேறு இல்லாதவர்களுக்கு எண் யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும் மக்கட் செல்வம் இல்லாதது மிகவும் மனசஞ்சலத்தை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை செல்வம் அடைய வைப்பதற்கு கீழ்காணும் சக்கரம் நல்ல பலனை அளிக்கும். மேற்கண்ட சக்கரத்தை வெள்ளி தகட்டில் நல்ல நாளாக பார்த்து எழுதி காலையில் பூஜித்து வர வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் கழிந்ததும் ஒரு நல்ல முகூர்த்த நாளில் குளிசமாக்கி அணிந்து கொள்ள வேண்டும். யந்திரம் ஆகும். இதனால் மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். பிறகும் குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷங்கள், காற்று கருப்பு அண்டாமல் இந்த யந்திரம் காக்கும். இது நல்ல பலனை அளிக்கும் எண் யந்திரமாகும். அடுத்ததாக ஸ்ரீ காளிகாதேவி மந்திரமுறை பற்றி பார்ப்போம். உடலில் பல்வேறு இடங்களில் கட்டி, புற்று, சிரங்கு போன்றவை உண்டாகும். அறுவை சிகிச்சை மூலம் அவற்றை அகற்ற வேண்டியுள்ளது. இருதயம், குடல் போன்றவற்றில் கூட அறுவை சிகிச்சை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. தனுஜ வித்யா நிகர்த்தன பஜத்தவித்யா நிவர்த்தன அமரத்ருஷ்ட ஸ்வமிக்ரம் சமரஜீஷ்ட ரமிக்ரம் ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. பிரதிமுகாலிட பந்த்ர பிருது மகாஹேதி தந்திர விகடமாயா பகிக்ருத விவில மாதா பரிகிருத ஸ்திரீ மகாயந்திர தந்திர திருட யந்திர யந்திர ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. மகித் சம்பத் சதசக விஹி தசம்பத் ஷடசர சடசரக்ர பிரதிஷ்டித சகல தத்வ பிரதிஷ்டித விவித சங்கல்ப கல்பக விபு சங்கல்ப கல்பக ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. புவன நேத்ரே த்ரயீம சவன தேஜஸ்தரயீம நிர்விதிஷ்வாது சிந்திக நியல சக்தே ஜகத்மத அபிதவிஸ்வ கிரியாம சமிதவிஸ்வத் பயாமய ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன. இத்வி சதுஸ்கமீபம் பிரபூதராசம் படதாம் வேங்கட நாயக பிரணீதம் விஷமேபி மனோரத பிரதாவத் ந விகந்யேத ரதாங்கு துர்யகுப்தம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.